நான் எஸ்சி, கர்நாடகால நான் எஸ்சியில் இருக்கேனா? மகாராஷ்டிரால நான் எஸ்சியில் இருக்கேனா? ஓபிசியில் இருக்க, அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் இருக்கேன். எப்படி இது? இங்க வரவனெல்லாம் எஸ்சியில் இருந்துக்குருவா, பிசியில் இருந்துக்குருவா, எம்பிசியில் இருந்துக்குருவா, என் இடத்த பூரா நீ எடுத்துக்கிருவ. அப்ப நான் தெருவில் தான் தெரியணும். இந்தியாவிலே அதிக நச்சாலைகள் இருக்கிற மாநிலம் எது? இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் எது? ஊழல்ல முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எது? நீ பேச முடியாது. நீ வட இந்தியா வெளியில போகணும்னு சொல்ல முடியாது. நீ முதல்ல நீ முந்தா நாள் வந்தவன் வெளியில போ, நான் இன்னைக்கு வரேன் நாளைக்கு போறேன் பாவேன். உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு? இன்னர் லைன் பெர்மிட் கொடு, அவனுக்கு உள்நுழைவு அனுமதி கொடு. வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்க போகும்போது போறோம்ல, திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போறோம்ல, நாகாலாந்து இதெல்லாம் அந்த உள்நுழைவு அனுமதி எடுத்துட்டு தான் நான் போனேன். அது மாதிரி எடுத்துக்க. நீ எதுக்கு வர? உன் முகவர் யாரு? உன்னை கூட்டி வந்தது யாரு? நீ எந்த மாநிலம்? உன்னுடைய அடையாள அட்டை என்ன? ஆதார் கொடு. சரி வச்சுக்க. நீ எந்த வேலைக்கு வந்திருக்க? கம்பி கட்டுற வேலை, அல்லது சாலை போட வேலை, அல்லது வீடு கட்டுற வேலை, இல்லை இங்கே தோட்ட வேலை, சரி வந்திருக்க, எங்க தங்கியிருக்க? இதெல்லாம் எனக்கு பதிவு இருந்தா தானே. ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாய் அள்ளிட்டு எடுத்துட்டு ஓட்டினானே அவனை ஹரியானாக்காரன், கண்டுபிடிக்க முடிஞ்சது அவனால. தினம் என் பிள்ளைகளை கடத்தி போய் கடத்தி போய் பாலியல் வன்புணர்வு கொண்டு கொண்டுட்டு போறானே அவனை யாருன்னா தெரியுமா உனக்கு?